அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க தவறாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ பாடல், குறைந்தபட்ச ஒரு அடிப்படை வேதாகம அறிவு கூட இல்லாமல் எழுதப்பட்டிருக்கிற ஒரு கிறிஸ்தவ பாடல். அந்த பாடலை பற்றி நம்ம கொஞ்சம் பேச போகிறோம். இந்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முதல் முதல்ல நான் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இந்து நண்பர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஐயனார் சிலையை தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது அந்த கொட்டெல்லாம் அடித்து இந்த பாட்டை பாடுறாங்க. கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது, கர்த்தரையே நீ பாடுன்னு சொல்லிட்டு அந்த பயங்கரமாக அப்படி பீட்டு போட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. என்ன, எதுக்காக வந்து அவங்க அந்த பாட்டை அந்த சுச்சுவேஷனில் பாடுறாங்கன்னா, ஒரு வைப்பு, ஒரு பீட் இருக்குது, ஒரு வைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பாடுறாங்க. அவங்க தெரிஞ்சு பாடுறாங்களா தெரியாமல் பாடுறாங்களா அது நமக்கு தெரியாது. அந்த பாட்டை கேட்டப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா முதல் முதல்ல நான் வந்து அந்த இதில் தான் அந்த பாட்டை நான் கேட்டேன். அப்போ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பற்றி நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இந்த பாடல் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் தவறான ஒரு புரிதலோடு இது எழுதப்பட்டிருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல இந்த பாடல் மிக வேகமாக பரவியும் வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஆராதிச்சு பாரு ஹார்ட்டு அட்டாக்கு வராது, துதிச்சு பாரு சோர்வு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரக்கூடிய அந்த பாடல். இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இறையியல் அறிவும் சுத்தமாக இல்லை, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ அறிவும் சுத்தமாக இல்லை. முழுக்க முழுக்க முட்டாள்தனமாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு பாடல். இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீட், ஒரு வைப், ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப வேகமாக இப்போ பரவிக்கிட்டு இருக்குது கிறிஸ்தவ பாடல்கள். இப்போ இந்த பாடலை அடிப்படையாக வச்சும் ஒரு சில விஷயங்களை பேசலாம், அந்த பாடலில் இருக்கிற தவறுகளையும் நம்ம கொஞ்சம் பேசலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடலில் வரக்கூடிய ஒரு சில லைனை நம்ம பார்த்துடலாம். முதலாவது, ஆராதிச்சு பாரு ஹார்ட் அட்டாக் வராது, நீ ஆராதிச்சேன்னா உனக்கு ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொல்லி டைரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு இது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா கையை தட்டு பாடு கை வலி வராது, நடனம் ஆடி பாடு கால் வலி வராது, வாயை திறந்து பாடு வாய் வலி வராது, சிரித்து துதிச்சு பாடு பல்வலி வராது. ஓகேவா, பல்வலி வராதான். சிரித்து துதிச்சு நீங்கள் பாடினீங்கன்னா உங்களுக்கு பல்வலியே வராதான். கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது. சர்க்கரை நோயினா என்னது? சுகரே, சுகர் வராது உங்களுக்கு. கர்த்தரை நீ பாடினா உங்களுக்கு சுகரே வராது. ஹாப்பியாக பாடு பிபி வராது. சத்தத்தை உயர்த்தி பாடு தொண்டை வலி வராது, குனிஞ்சு நிமிர்ந்து பாடு மூட்டு வலி வராது, த்ரோட் பெயின் வராது, முதுகு வலி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாடல், இந்த பாடல் எழுதினவர் இதை எவ்வளவு தைரியமாக வந்து இதை எழுதி வெளியிட்டிருக்காரு, கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல்.
இவ்வளோ பெரிய ஒரு பிளண்டர், ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக், எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனமான வழிகளில் இதெல்லாம். இந்த மாதிரியான ஒரு பாடலை அவர் எழுதி வெளியிட்டிருக்காரு பாருங்க. அதுக்கே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு துணிச்சல் இருக்கணும் ஏன் இவ்வளோ பெரிய பாட்டை, இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பாட்டை நம்ம வெளியே விடுறோமேன்னு சொல்லி வெளியிட்டவர் எனக்கு யாருன்னு சொல்லி இதில் பேர் போடல, யார் வெளியிட்டிருக்கான்னு சொல்லி நான் லிரிக்ஸ் இதில் பார்க்குறேன், நான் I don't know யார் வெளியிட்டான்னு சொல்லி தெரில. அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பாடலை ஒருத்தர் எழுதி வெளியிட்டிருக்காருன்னா ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க இருக்கும் நான் யோசித்து பார்த்ததில். ஒன்று, அந்த ஆளுக்கு வந்து கிறிஸ்தவத்தை பற்றின அடிப்படை புரிதல் கூட இல்லை. ஓகேவா? குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லை. அது இறையியலை பற்றின எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. அதாவது இவர் இதை இதை வந்து சீரியஸாக இதை அவர் நம்பி இதை இது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிட்டிருக்காருன்னா அவருக்கு சுத்தமாக வந்து பைபிள் என்ன செய்யலை, வேதாகமும் தெரில. ரெண்டாவது, இவர் இதை இப்படி ஒரு இது ஒரு பைத்தியக்காரத்தனமான பாட்டு, ஆனால் தெரிஞ்சு ஒருத்தர் வந்து இதை வந்து தைரியமாக வெளியிட்டிருக்காருன்னா அதுக்கு இன்னொரு காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, துணிஞ்சு அந்த ஆள் வந்து கடவுளை பயன்படுத்தி மக்களை ஏமாத்துறதுக்கு தயாராகிட்டார். ஓகேவா? ரெண்டு காரணம் தான். ஒன்று, அவர் வந்து அடிப்படை புரிதல் கூட இல்லை, அல்லது முழுக்க முழுக்க கடவுளை வச்சு மக்களை ஏமாத்துறதுக்கு நான் முழுசாக தயார், அதனால் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் நான் என்னத்தையாவது ஏமாற்றி நான் என்ன செய்வேன், என்ன என்ன ஏமாற்று வேலைனாலும் பண்ணி நான் வந்து பக்தி வேஷம் போட்டு மக்களை நான் ஏமாற்றுவேன். இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற நபர்களால் மட்டும்தான் வந்து இதை செய்ய முடியும். Either he is a full ஃபுல்லாக வந்து அந்த ஆளுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, அப்படி இல்லைன்னா முழுசாக தெரிஞ்சு மக்களை ஏமாத்துறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா கூட, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ இதில் ஏதோ சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா கூட அதை அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ இதுதான் அடிப்படை காரணம். அடுத்தல பார்த்தீங்க அப்படின்னா, கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் வந்து இப்பேற்பட்ட ஒரு பாடலை வந்து தைரியமாக வெளியிடுறாங்கன்னா மக்கள் வந்து அதை கேட்குறாங்க பாருங்கள். ஒரு வைப், கிறிஸ்தவ பாடல்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் சும்மா ஒரு வைபுக்காக தான், சும்மா ஒரு பீட் நல்லா இருந்துச்சுன்னா போதும், ஒரு மியூசிக் நல்லா இருந்துச்சுன்னா போதும், ஒரு டியூன் நல்லா இருந்துச்சுன்னா போதும், அது சூப்பர் பாட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் கிறிஸ்தவ பாடலில் வந்து இது எல்லாத்தையும் விட முக்கியமானது என்ன அப்படின்னா வரிகள், லிரிக்ஸ். அது ஆண்டவருடைய சத்தியத்தை பேசுதா, வேத வசனம் சொல்லக்கூடிய சத்தியத்தை பேசுதாங்கிறது முக்கியம். இந்த பாடலில் அது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. ஓகேவா? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, முதலாவது வந்து இந்த மாதிரி பாடல் வெளியிடுறதுல இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னா, பல நபர்கள் வந்து வேதாகம, அதாவது கிறிஸ்தவர்கள், நான் சொல்கிறது கிறிஸ்தவங்க பல நபர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. பல்வேறு விதமாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நான் கவனித்த அளவில் அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து அப்படியே எடுத்துப்பாங்க. என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து அவங்க அப்படியே அந்த ஃபேஸ் வேல்யூவில் அதை சொல்லப்பட்டிருக்கிறத அப்படியே எடுத்துக்குவாங்க.
அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அது நடக்கலை அப்படிங்கும்போது அவங்களுடைய விசுவாசமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா தொய்வடைஞ்சிரும். இதில் பாருங்கள், ஆராதிச்சு பாரு ஹார்ட்டு அட்டாக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு. இதை ஒரு ஆள் வந்து அப்படியே ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் வந்து ஆண்டவரை ஆராதிச்சேன் அப்படின்னா எனக்கு அப்போ என்ன செய்யாது, ஹார்ட் அட்டாக்கு வராது அப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் நான் ஏதோ சும்மா சொல்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட அதை இது பண்ணாமல், அது யாரோ ஒருத்தர் சும்மா ஒரு ஃபன்னுக்காக எழுதியிருக்காரு, சும்மா ஒரு வைபுக்காக எழுதியிருக்காரு, ஒரு ரிதமுக்காக எழுதியிருக்காருன்னா உங்களுக்கு புரியாது. They will take it as face value, அப்படியே எடுத்துக்குவாங்க. ஆராதிச்சா அப்போ ஹார்ட் அட்டாக் வராது அப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது அப்படியே எடுத்துப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அப்புறம் ஊழியத்தில் இருக்கும்போது, நானும் ஊழியத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்ட விஷயங்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மிக கவனமாக ஒரு சில வார்த்தைகளை பேசணும். ஏன்னா மக்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே ஒரு சில நேரத்தில் எடுத்துக்கொள்ளும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க இப்படி அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க அது இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு சுகர் வந்தாலோ, அவங்களுக்கு பிபி வந்தாலோ, அல்லது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ அப்போ என்ன நினைப்பாங்க யோசிச்சு பாருங்கள். கர்த்தரை தானே நான் பாடுறேன், அப்புறம் ஏன் எனக்கு சக்கரை வந்திருக்குது அப்படி யோசிப்பாங்க. அப்போ என்ன பிரச்சனை? அப்போ இமீடியட்டாக வந்து அவங்க பிரச்சனை உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ என்கிட்ட ஏதோ ஒரு பாவம் இருக்குது, என்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்கிட்ட ஏதோ ரகசியமாக ஏதோ ஒன்று இருக்குது, அல்லது அப்படி அப்படிங்கிறதான் மனுஷன் மூளை யோசிக்கும். இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இல்லாத விஷயங்களை வந்து இந்த மக்கள் கற்பனை பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நபர்களுடைய விசுவாச வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போகிறது. அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி போராட்டமானதாகவும் ஒரு மாதிரி மோசமான பரிதாபமான நிலைமைக்கு போயிடுறது. அதனால் அந்த வார்த்தைகள் மிக மிக முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டை எழுதினவர் ஒருவேளை அந்த செய்தி அவர் கேட்குறாரு, இது வந்து மிக மிக தவறான, முழுக்க முழுக்க தவறான, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாத பொறுப்பில்லாத்தனமான ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த பாடல் எழுதினவர் உணர்வாரானா அவர் முதலாவது அந்த பாட்டு எங்கெல்லாம் வெளியிட்டிருக்காரோ அங்கெல்லாம் அதை நீக்கணும். இரண்டாவது, நான் தப்பாக செஞ்சுட்டேங்க, இது மிகப்பெரிய ஒரு தப்பு, நான் பண்ணது ஒரு மிகப்பெரிய பிளண்டர் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவில் மன்னிப்பு கேட்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் அவ்வளோ தவறான ஒரு விஷயம். யோசித்து பாருங்கள், எவ்வளோ தவறான ஒரு விஷயம். இப்போ வேதாகமத்தில் இது அடிப்படையில் என்ன ஒரு பிரச்சனை எங்கேருந்து வருது அப்படின்னா, அடிப்படையில் வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு வேதா நீங்கள் வந்து கிறிஸ்தவங்க நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நோயுமே வரக்கூடாது. இப்படி பேசக்கூடிய இறையில் அடிப்படையிலேருந்து வரக்கூடியது தான். உங்க நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நோயுமே இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து உங்களுடைய விசுவாசத்தில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் சரியாக கர்த்தரை விசுவாசிக்கலை, உங்களுடைய விசுவாசத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ரகசிய பாவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லேருந்து வரக்கூடியது.
அல்லது நீங்கள் வந்து ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு நோய் இருந்தாலும் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நோய் சரியாயிடணும். அப்படி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு நோய் சரியாகலை அப்படின்னா உங்களுடைய விசுவாசம் சரியில்லை, உங்கள் லைஃப்பில் ஏதோ பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பேசக்கூடிய இதுலேருந்து வரக்கூடியது. கர்த்தரை நீ எப்படி பாடுன பாடினா உனக்கு நோயே வராது, நீ துதிச்சு பாடினா உனக்கு நோயே எந்த நோயுமே வரக்கூடாது அப்படிங்கிறது. இந்த இறையியல் வந்து பொதுவாக எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னா, மக்களை மிரட்டி, மக்களை பயங்காட்டி, மக்களை அடிமைப்படுத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க விரும்பக்கூடிய நபர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். உண்மை இது கிடையாது. ஏன்னா வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது, வேதாகமத்தில் நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது வேதாகமம் உங்களுக்கு நோயே வராது அப்படிலாம் வேதாகமம் சொல்லலை. ஆண்டவர் நோய்களை குணமாக்க மாட்டாருன்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஆண்டவரால் எல்லா நோயும் குணமாக்க முடியும். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம பாவ உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாவ உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த நிலையில் நம்ம லைஃப்பில் வந்து எல்லா பிரச்சனையும் ஆண்டவர் சரி பண்ணிடுவார் அப்படி கிடையாது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை ஆண்டவர் சரி பண்ணுவார். ஒரு சில பிரச்சனைகளை நாம் கடந்து தான் போக வேண்டியது இருக்கும். முக்கியமாக அந்த மாதிரியான நோய்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதில் இவர் வந்து எவ்வளோ எந்த தைரியத்தில் வந்து நீ உனக்கு ஹார்ட் அட்டாக் வராது, உனக்கு சுகர் வராது, உனக்கு பிபி வராது அப்படின்னு சொல்லி எந்த தைரியத்தில் இவர் எழுதுறாரு? இவர் டாக்டரா? இல்லை கேள்வி கேட்குறேன். அவர் டாக்டர், நம்ம மருத்துவ படிப்பு படிச்சிருக்காருங்களா? ம் எந்த ஆராய்ச்சி பண்ணார்? எந்த இடத்துல எத்தனை பேரை வச்சு அவர் ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், என்னுடைய ஆராய்ச்சி முடிவுகளை பாருங்கள், பார்த்து இந்த அந்த ஆராய்ச்சி முடிவு அடிப்படையில் தான் இப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரால் சொல்ல முடியுமா? எந்த மாதிரியான தைரியத்தில் இதை துணிஞ்சு இவ்வளோ இவ்வளவு துணிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ பிழை, எவ்வளோ பெரிய ஒரு அறிவியல் மருத்துவ பிழையை வந்து இவ்வளோ தைரியமாக வந்து கிறிஸ்தவ பாடல் அப்படிங்கிற பேரில் அவர் வெளியிட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு துணிகரமான ஒரு செயல் இது. இதை இதை கேட்டு எத்தனை மக்கள் ஏமாற்றப்படுவாங்க, இதை கேட்டு எத்தனை மக்கள் வஞ்சிக்கப்படுவாங்க, இதை கேட்டு எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதை பாருங்க, இதை இதை கேட்டு எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அது ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் ஏன் வருது அப்படிங்கிறதோ, ஒரு சுகர் ஏன் வருது, பிபி வருது அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் மருத்துவ உலகமே வந்து முழுசாக டிசைட் பண்ண முடியல அவங்களால. இப்படி இருந்தால் அவங்களுக்கு சுகர் வரும், இப்படி இருந்தால் சுகர் வராது அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தர் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு நபர் நல்ல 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 தாராளமாக நல்ல திருப்தியாக நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு நபர் தொடர்ந்து ஒல்லியாகவே இருப்பார். கொஞ்சமாக சாப்பிடக்கூடிய நபர் குண்டாக இருப்பார். நம்ம ஹெல்த்தியான உடம்பு, ஒல்லியான உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருமா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. இப்போ ரீசெண்டாக கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, I'm not sure யாருன்னு சொல்லி தெரில, நல்ல ஹெல்த்தியாக இது ஒழுங்காக எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்த, ரெகுலராக ஜிம்முக்கு போகக்கூடிய, ஃபுட்டு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண நல்லா பார்த்துட்டு இருந்த ஒரு நபருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்க ஒரு பெரிய நியூஸாக வந்து நான் அதில் வாசித்தேன். இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இன்னைக்கு நினைக்கிறேன், இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிற இன்றைக்கி காலையில் தான் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு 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 பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லங் கேன்சர். அவங்களுக்கு ஸ்மோ ஸ்மோக்கிங் பழக்கம் கிடையாது, எந்த விதமான கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது, நல்ல ஹெல்த்தியான லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு லங் கேன்சர் ஏன் வந்திருக்குது? சி இது எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து ஓகே இது இதனால் இது இதனால் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில புரிதல்கள் மருத்துவத்துக்கு இருந்தாலும் கூட இன்னும் கூட இது எதனால் வருது வரலை அப்படிங்கிறத வந்து நம்ம எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நபர் வந்து பார்த்தீங்களா நான் நல்லா ஆண்டவரை துதிச்சு பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வரல பாருங்கள், நான் ஆண்டவரை துதிச்சு பாடுறேன், அதனால் எனக்கு சுகர் வரல பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல முடியாது. சரி, ஒவ்வொரு நபருடைய மெட்டாபாலிசமும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அவருக்கு வந்து சுகர் வரல அப்படிங்கிறதுக்காக ஒரு ஊர் உலகத்தில் வேறு யாருக்குமே வராதுன்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. அவருக்கு சுகர் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரல அப்படிங்கிறதுக்காக ஊர் உலகத்தில் வேறு யாருக்குமே வராதுன்னு அர்த்தம் கிடையாது. See, we cannot predict that. அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம வந்து இது யாருக்கு வரும் யாருக்கு வராது அப்படிங்கிறத பெரிய அளவில் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து இன்றைக்கு அளவுக்கு இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய இந்த மருத்துவ வளர்ச்சிகள் அடிப்படையில் நம்ம ஞானமாக செயல்பட வேண்டியது முக்கியம். நான் உடம்பு எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும் தான், ஆனால் அதே நேரத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டியது முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனத்தை கொண்டு போய் மக்கள் மனசில் கொண்டு புகுத்துனா, நீ ஆராதிச்சு பாரு ஹார்ட்டு அட்டாக்கு வராது, கர்த்தரையே நீ பாடு உனக்கு சர்க்கரையே வராது அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு அறிவீனமான ஒரு பாடல். இந்த பாடலை அவர் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை ஒரு ஒரு பீட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இதை வந்து ஒரு பாட்டு பாடப்படுதுன்னா இது எந்த மாதிரியான ஒரு சமிஞ்சையை வந்து கிறிஸ்தவத்தை பற்றி மற்ற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும்? பைத்தியக்கார கூட்டண்டா இவனுங்க அப்படி தானே மக்கள் நினைப்பாங்க. எவன்டா இவன் இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கானுங்க, இதை பாட வேற செஞ்சுட்டு இருக்கிறானுங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கக்கூடிய பகுத்தறிவு உள்ள மக்கள் என்ன நினைப்பாங்க? ம்? யோசிக்க வேண்டாமா? கிறிஸ்தவத்தை பற்றி நம்ம எந்த மாதிரியான ஒரு புரிதலை மற்ற மக்களுக்கு நம்ம கொடுக்குறோம், நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எந்த மாதிரியான தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டாமா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இதில் என்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம இது தப்புயா அப்படின்னு சொல்லி இதை எழுதின ஒரு ஒரு சில நபர்கள்ட்ட போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடியவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலையில் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒரு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு தெரியாதோ, நீ உனக்கு தான் தெரியுமோ, கடவுளால் செய்ய முடியாது ஒன்றும் கிடையாது தெரியுமா, இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர இதில் இருக்கிற பிரச்சனையை அவங்களால என்ன செய்ய முடியாதுன்னா ஒன்றும் புரிய முடியாது. ஏன்னா அது புரியாதனால தான் அந்த பாட்டு எழுதியிருக்காரு. அப்படி இல்லை அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா துணி துணிஞ்சாச்சு, என்னத்தையாவது சொல்லி மக்களை ஏமாற்றி காசை பிடுங்கணும், என்னத்தையாவது சொல்லி மக்களை வர வைக்கணும், என்னத்தை வேணாலும் சொல்லி நம்ம மக்க கூட்டத்தை கூட்டிடணும். கூட்டத்தை கூட்டினா காணிக்கை போடுவான், தைத்து கொடுப்பான், அதை செய்வான் அதை செய்வான், மனுஷெல்லாம் மக்கள்கிட்ட காணிக்கையை வாங்கி சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இப்போ எவ்வளவு தவறான ஒரு பாடல். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவத்தில் இன்னைக்கு சீரழிஞ்சு போய் பரவி கிடக்கிற இப்படிப்பட்ட தவறான விஷயங்கள் மாறி அதெல்லாம் மாற்றலாம் முடியாது. அந்த அதெல்லாம் அந்த முன்னாடி எனக்கு ஒரு காலகட்டத்தில் எனக்கு அறிவீனம்லாம் நான் நான் அறி அறிவீனாக இருந்த காலகட்டத்தில் இதை மாற்றிடலாம், இதை பேசி சரி பண்ணிடலாம், ஏதாவது நம்ம இது பண்ணால் மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் முட்டாளாக இருக்கும்போது நினச்சேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சரியெல்லாம் பண்ண முடியாது, கிறிஸ்தவத்தை முழுசாலாம் சரி பண்ண முடியாது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம், உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்மால் குழு நண்பர்கள், அல்லது நீங்கள் ஒரு சின்ன திருச்சபையாக இருந்தீங்க, நீங்கள் ஒரு போதகராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு சின்ன திருச்சபையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதைத்தான் செய்ய முடியும். ஓகேவா? அதனால் இந்த மாதிரியான ஒரு பெருங்கூட்ட சீரழிவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்க வச்சு இதை உங்களுக்கு புரிய வைக்கிறாருன்னு சொல்லி அர்த்தம். அதனால் இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனமான நபர்களை பின்பற்றுறதுலேருந்து நீங்கள் பின்னால் வாங்க. சரியான சத்தியத்தை, வேதாகமம் சொல்லக்கூடிய சத்தியத்தை சரியானபடி பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய என்னுடைய சேனலில் இது அற்புதங்கள் பற்றியும் அது எப்படி சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன். தொடர்ந்து செய்திகளும் நான் வெளியிட்டுக்கிட்டு வர்றேன். பாருங்கள், வேதாகமத்தில் ஆண்டோடைய சத்தியங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, எப்படி ஒரு பேலன்ஸ்டாக அதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான புரிதலுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் கடவுளுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிற நபர்களையும் வந்து சரியாக நீங்கள் வாழ விட மாட்டீங்க. அதுதான் உண்மை. அதனால் இந்த இந்த மாதிரி இது மிக மிக தவறான ஒரு புரிதல், மிக மிக தவறான ஒரு பாடல். இந்த மாதிரியான புரிதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவுசெய்து இந்த இதிலிருந்து வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னொரு வேளையில் சந்திப்போம். Thank you. God bless you.